புகாரியில் இருக்குது ஒரு நாள் உமர் ராகு அன்பு சொன்னாங்க யார சூழல்ல அன்புக்குரியவர் உங்களுக்காக முழு பேரையும் குறுபான் பண்ண நான் ரெடி பிள்ளைகளை குருபான் பண்ண தயார் ஏண்ட மனைவிய குருபான் பண்ண தயார் ஆனால் என்னை விடவும் உங்களை நேசிக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமாயிக்குது உண்மைதானே ஒரு மனிதர் அவரை விட இன்னொருத்தர நேசிக்க இயலாதே

உமருக்கு நேசம் இல்லாமல் உமர் விரும்பினாங்களாம் தன்னுடைய தரத்தை வாயாலே கேட்கிறதுக்கு அதுக்கு ஒரு பரீட்சை உங்களுடைய ஈமான் நபி சொல்லணும் அதுக்காக இப்படி சொல்லி பார்த்தாங்களா இந்த நேசம் வரணும் எங்களுக்கு இந்த நேசம் இருக்குதான்னு பாருங்க நாங்க சொல்லும் நேசம் இருக்குது ரசூலுல்லாவுடைய நேசம் இருக்குது அஞ்சு வகையான நேசம் வரையிலும் அஞ்சு காரணிகளால நேசம் வரையிலும் ஒன்று பெற்றோர்களுக்கு பிள்ளைகளோடு வரக்கூடிய நேசம் தானாக இறக்கம் வரும் இல்லையா அதுக்கு சொல்வாங்க இயல்பாக வரக்கூடிய நேசம் அது இன்னும் நாலு வகையான நேசம் இருக்குது இருக்குது பிற காரணிகளால் வரக்கூடிய நேசம் ஒருவர் எங்களுக்கு உபகாரம் செய்கிறார் கஷ்டமான நேரத்தை தந்தாரு சாப்பாடு இல்லாத நேரம் சாப்பாட்டை கொண்டு வந்து எங்களுக்கு ஏதோ தேவை இருக்கிற நேரம் கை கொடுத்தாரு இவர வாழ்க்கையில் நாங்கள் மறக்க மாட்டோம் நேசிப்போம் அந்த நேசம் அவருடைய உபகாரத்தால வந்தது அதுக்கு சொல்வாங்க ஹுபுல் இஹான் உபகாரத்தால வார முகப்பத் இன்னொன்று இருக்குது ஒரு மனிதர் நல்ல மனிதராக உலகத்துல வாழ்றாரு பேணிதலாக வாழ்றாரு பக்குவமாக வாழ்றாரு அவருடைய சரித்திரத்தை கேட்பட்டு அவரோட முகப்பத் வார எங்களுக்கு சகாபாக்களோட எப்படி முகப்பத் வந்துச்சு நாங்கள் யாரும் காண இல்லை அவர்களுடைய சரித்திரத்தை கேட்கிறோம் இமாம்களோட எப்படி முகப்பத்து வந்தது காண இல்ல அவர்களுடைய சரித்திரத்தை கேள்விப்படுறோம் எவ்வளவு முகப்பத்து வந்து இருக்குது சஹாபாக்களுக்கு எங்க ஏசினா ரத்தம் கொதிக்கிற அளவுக்கு முகப்பத் இந்த முகப்பத் வந்தது அவர்களுடைய பூர்வீகமான வாழ்க்கைய கேள்விப்பட்டு வந்தது இதுக்கு சொல்லுவாங்க ஹுபுல் கமால் என்று மூணாவது வகையான நேசம் இருக்குது அழக கண்டு வார நேசம் அழகிய உருவம் அழகிய குரல் அழகிய செயற்பாடு இத பார்த்து வார நேசம் இதுக்கு சொல்வாங்க நாலாவது ஒரு அழகி முகப்பத் இருக்குது அது புத்தி தீர்மானிக்கிற முகப்பத் சில ஆட்களை பாருங்க எந்த நாளும் டிராவல் பண்ணிக்கிட்டே நூறு மைல் இருநூறு மைல் பயணம் செய்வாங்க பிரயாணம் என்பதே நரகம் போல வேதனையுள்ள ஒரு வேலை நீங்க இவ்வளவு இன்பமா பயணம் செய்றீங்களே விருப்பமா பயணம் செய்றீங்களே அவர் சொல்லுவாரு விருப்பம் இல்ல பயணம் தான் எனக்கு இப்படி எல்லாம் கிடைக்கிது அதுக்கு தான் பயணம் போறேன் புத்தி சொல்லி கொடுக்குது சிலரை பாருங்க டப்லெட் குடிப்பாங்க சாப்பாடு தின்றது மாதிரி டப்லெட் சீனிக்கு பானிக்கு கொலஸ்ட்ரோலுக்கு அப்படி அள்ளி வாயில போடுவாங்க ஈச்சப்படம் தின்றது மாதிரி இவ்வளவு கசப்பு இவ்வளவு தாக்கத்தை உண்டாக்குற மருந்த அன்பாக விருப்பமா குடிக்கிறீங்களே ஏன் குடிக்கிறீங்க அவரு சொல்லார் இரக்கத்தில் குடிக்கல இதை குடிச்சா தான் கொஞ்சமாவது நிமிர்ந்து நிக்கலாம் அதுக்காக குடிக்கிறேன் இதுக்கு சொல்றது அக்கல் இந்த ஐந்து வகையான நேசங்களில எந்த நேசம் வரணும் எழுதுறாங்க இந்த ஐந்து விடயங்களும் நபிகள் இருக்குது நீங்க எந்த நேசிங்க அழகும் இருக்குது பூர்வீகமும் இருக்குது அவர்கள உபகாரமும் நமக்கு கிடைச்சிருக்குது அவர்களை பின்பற்றினால் சுவர்க்கம் என்று புத்தியும் சொல்லுது ஏதோ ஒரு வழியில நேசிங்க கடைசியில் நேசம் வந்து நிக்கணும் புள்ளகளோட வார நேசத்தை விட பெரிய நேசமாக வரணும் ஹுப்பு தபழி இந்த நேசம் இருக்குது இது இந்த நேசத்துக்கு அடையாளம் இருக்குது ஒருத்தர் சொல்லாரு எனக்கு ரசூல் இல்லாமல் ஹுப் இருக்குது எண்டு ஹுப் இருக்குது அது வெளியில் தெரியணுமே எனக்கு பிள்ளையோட பாசம் இருக்குது எனது மகனோட இறக்கம் இருக்குது என்டா என்ன செய்யணும் அந்த பிள்ளை கேட்கிறத வாங்கி கொடுக்கணும் பயணம் கூட்டிட்டு போகணும் கல்விக்கு உதவி செய்யணும் அப்பதானே இறக்கம் இருக்கிறது உண்மையாகும் எனக்கு ரசூலுல்லாவோட இறக்கம் இருக்குதுன்னு என்று ஒருத்தர் சொல்றாருண்டா ரசூலுல்லாவோட சுண்ணத்துகள் அவரோட வாழ்க்கையில தெரியணும் அப்பதான் இறக்கம் இருக்குதுன்னு உண்மையாகும் அடையாளம் இத்திபா அன்புக்குரிய அடையாளம் ரசூலுல்லாவை பின்பற்றுவது இந்த ரெண்டும் சேர்ந்தாலே சொர்க்கம் அடையலாம் அபூத்தாலிபிடத்தில் இருந்துச்சு அன்பு ஆனால் இத்திபா இருக்கல்ல தம்பிய மகன் என்ற வகையில அபூத்தாலிபிடத்தில் ரசூலுல்லாவோட இறக்கம் இருந்தது ஆனால் ரசூலுல்லாவோட தீன பின்பற்றல அவருக்கும் தப்பி கொள்ள இல்லாம போச்சு தலைவன் இருந்தான் அப்துல்லாஹிமன் உபை இவன் வெளிரங்கமாக பின்பற்றினான் முன்சபில இருந்து தொழுதான் போட்டான் பேச்சு போல நடிச்சான் உள்ளத்தில முகப்பத் ஈக்கல்ல அவனுக்கும் தப்ப இல்லாம போச்சு அபு தாலிபிடத்துல இருந்தது முகப்பத் அபு இத்திபா தப்ப இல்ல அப்துல்லாஹிவன் உபயிட்ட இருந்துச்சு போலியான இத்திமா அவன்கிட்ட இருக்கல்ல முஹப்பத் இந்த ரெண்டும் இணைஞ்சா முஹப்பத்தும் வரணும் இத்திமாவும் வரணும் இந்த ரெண்டும் வந்தால் மட்டுமே அவர் ஈடேற்றம் பெற்று சொர்க்கம் போகலாம் கண்ணியமான பெரியார்களே சகோதரிகளே தாய்மார்களே சகோதரிகளே நாங்க இவ்வளவு காலமும் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கண்ணால காண இல்ல அவங்கட இரக்கத்தை அனுபவிக்கிற பாக்கியம் எங்க யாருக்கும் கிடைக்கல நாங்க எழுத்தில தான் நேரடியாக அந்த அன்பை அனுபவிக்கிற பாக்கியம் கிடைக்கல ஆனாலும் நிரசையாக கூடாது அந்த அன்பை காண்பதற்கு அல்லாஹ் இன்னொரு இடம் வச்சிருக்கிறான் இன்ஷா அல்லா பார்ப்போம் எங்க தெரியுமா மஹருடைய மைதானத்தில நாங்க எல்லாரும் ரசூலுல்லாவோட அன்பை பார்க்க போறோம்